சுவாமி சரணம், சுவாமியே சரணமையப்பா. அனைவருக்கும் வணக்கம். சுவாமி, சபரிமலையில் பெரிய பாதை மற்றும் புல்மேடு பாதை இரண்டுமே வந்து திறந்திருக்காங்க சுவாமி. நேரம் பார்த்தோம்னா காலையில் 7 மணியிலிருந்து மாலை 5 மணி வரை பக்தர்கள் செல்வதற்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. புல்மேடு பாதையும் அதே தான் சுவாமி. காலையில் 6 மணிக்கு நம்ம கிளம்புனோன்னா சாயந்தரம் 5 மணி வரைக்கும் தான் அந்த பாதையை யூஸ் பண்ணுறதுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க சுவாமி. இது யார் மூலயமா நமக்கு தகவல் கிடச்சிது அப்படின்னு பார்த்தோன்னா, அகில பாரத ஐயப்பா சேவா சங்கம் சார்ந்த ஒரு சேவகர் ஒருத்தர் வந்து அந்த குழுவில் வந்து எப்பயுமே வந்து பெரிய பாதையில் வலியான மட்டம் அருகே அன்னதான கூடத்தில் வந்து சுவாமி பங்கேற்பார். அந்த சுவாமி தான் எனக்கு இந்த தகவலை சொன்னார். நான் வந்து நம்ம சுவாமிகள் மற்றும் இது தெரியாத பல சுவாமிகளுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி கொஞ்சம் அவங்களுக்கு வந்து பெரிய பாதை திறந்துருக்காங்களா, ஏன்னா எவ்வளோ பேருக்கு வந்து ஐயப்பன் சென்ற பூர்வீக பாதையில் சென்று பகவானை போய் தரிசனம் பண்ணணுன்றது ஒரு மிகப்பெரிய ஆசையாக இருக்கும். அதனால் உங்களுக்கு தெரியாத பக்த கோடிகளுக்கும் நீங்கள் சொல்லுங்கள் சுவாமி. அதுக்கப்புறம் வருகின்ற 27ஆம் தேதி டிசம்பர் 27லேருந்து மகரஜோதி வரைக்குமே சென்னை அகில பாரத ஐயப்பா சேவா சங்கம் சார்பில் அன்னதானம் நடைபெறுகிறது. பக்தர்கள் அதில் பங்கேற்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மேலும் பல அப்டேட்கள் தகவல்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம். சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா.